வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. என்னோட சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்காரு, ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி கேட்டிருந்தாரு. எனக்கு டைம் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். Inner Chest ஓகேங்களா? Inner Chest வந்து ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா Inner Chest வரது கொண்டு வரது ரொம்ப ஒரு ரேர் ஓகேங்களா? ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது Inner Chestக்கு நம்ம வந்து என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு செஸ்ட்டில் மசில்ஸ் இருக்கும் ஓகேங்களா? செஸ்ட்டில் வந்து மசில்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து Inner Chest நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். செஸ்ட்லேயே மசில்ஸ் இல்லை, செஸ்ட்டே ஃப்ளாட் இருக்குன்னு வரும்போது Inner Chestனு வரும்போது உங்களுக்கு லுக்கிங் தெரியாது. இப்போ வந்து செஸ்ட் மசில்ஸ் இருந்தால் தான் Inner Chest வந்து அந்த நம்ம வந்து கேப் ஈஸியாக கொண்டு வர முடியும் ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சூப்பராக ஒரு கிளாஸஸ் போட்டிருக்கேன். அவர் வந்து கேட்டது வந்து ஹோம் ஒர்க் வந்து கேட்டாரா இல்லை வந்து ஜிம்மில் ஓவரால் ஜிம்மில் கேட்டாரான்னு தெரியல. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ஜிம்மாக இருக்கட்டும் ஹோமாக இருக்கட்டும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கிளாஸஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இருக்கிறத வச்சு உங்களுக்கு இங்கே வந்து ஒரு ஜிம்மில் இருக்கிறோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக வந்து பெரிய லெவலில் வந்து நமக்கு கேபிள் கார் சொல்கிற அந்த மிஷின்லாம் இல்லை, லெக் அதாவது வந்து சாரி பெட்டக் மிஷின் இந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா இங்கே வந்து நம்மளுடைய Inner Chest நல்ல ஒரு எக்ஸசைஸ். பட் நம்ம இங்கே இருக்கிறத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணால் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஹோம் ஒர்க் அவுட் பண்ணால் ரெண்டு தம்பிள்ஸ் வச்சோ ஒரு பெஞ்சு நம்ம வந்து ஒரு ராடு வச்சோ பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு கான்செப்ட் புரியணும். செஸ்ட் மசில்ஸ் டெவலப் பண்ணணும். செஸ்ட் வந்து ப்ராடாக இருக்கிறது செஸ்ட் மசில்ஸ் வரும். உங்களுக்கு வந்து Inner Chest target பண்ணால் செஸ்ட் மசில்ஸ் இருக்கணும். அதோட டார்கெட் பண்ணி நம்ம Inner Chest க்ளோஸ் பண்ணணும் ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஒர்க் அவுட் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். Thank you. Full video பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டாலே புஷ்அப் மாதிரி ஒரு சிறந்த ஒரு எக்ஸசைஸ். அதாவது தண்டால் இருக்கும் பார்த்தீங்களா? தண்டால் ப்ராப்பராக எடுங்க. தண்டால் எடுக்கணும். எவ்வளோ முடியுதோ ஒரு 2 செட் போட்டு ஓகேங்களா? ரொம்ப அகலம் வச்சு பண்ணோம்னா மீடியம் பொசிஷன் வைங்க. நல்லா வந்து பாடி நீங்கள் வந்து செஸ்ட்டை வந்து நல்லா மசில்ஸ் கொண்டு வரணும்னா நல்லா பாடி அப் பண்ணணும், ஃப்ளாட்டாக கரெக்டாக பண்ணணும் ஓகேங்களா? இந்த பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஷோல்டர் அகலத்துக்கு கை பொசிஷன் வச்சுட்டு பாருங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இடுப்பு கீழே வச்சுட்டு பண்ணுவாங்க. பேரலாக வைங்க பாடியை. ஃபஸ்ட்டு செஸ்ட்டை ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து நல்லா டவுன் அப் ஃபுல்லாக இது மாதிரி நல்லா லோடு கொடுத்து ப்ராப்பர் பண்ணணும் ஓகேங்களா? இது நமக்கு இது மாதிரி ஒரு 2 செட் போட்டு ஓகேங்களா? எவ்வளோ முடியுதோ மேக்ஸிமம் ஒரு 20 கவுண்ட் 30 கவுண்ட் 50 கவுண்ட் போட்டால் ஓகே. உங்களுக்கு இது முடிஞ்சாலும் செஸ்ட் உங்களுக்கு இது ஒரு கிளாஸஸ், இது வார்ம் கிடையாது. நீங்கள் வார்ம் வேணாலும் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்மளுடைய செஸ்ட் கிளாஸில் ஃபஸ்ட்டு வந்து புஷ்அப் வந்து 2 செட்டு மேக்ஸிமம் பண்ணணும் ஓகே. இப்போ செகண்ட் கிளாஸ் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், செஸ்ட்டு வந்து நல்லா ஒரு சூப்பராக டெவலப் ஆகணும்னா பெஞ்ச் ப்ரெஸ் மாதிரி பெஸ்ட் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ஓகேங்களா? ஏன்னா மசில்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கு பெஞ்ச் ப்ரெஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ் ஓகேங்களா? நான் ஒர்க் அவுட் போட்டதில் அப்படியே வச்சிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பாருங்கள். ப்ரீத் இன் அவுட் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நம்ம வெயிட் தூக்குறோமா வச்சோமா இருக்கக்கூடாது. ப்ராப்பராக வெயிட் எடுக்கணும். ப்ராப்பராக நம்ம வந்து ப்ரீத் இன் பண்ணணும், ஹோல்ட் பண்ணணும், ஒரு கவுண்ட் பண்ணணும், ஒரு ரெப் பண்ணிவிட்டு ப்ரீத் அவுட் பண்ணணும். பாருங்கள், இப்போ பாருங்கள், பார்த்துட்டீங்க. கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ ஷோல்டர் அளவு ரெண்டு இன்ச் வெளியில் வச்சுக்கோங்க. First breathe in, hold, up, breathe out. இப்போ breathe in, one rep, breathe out.
இது போல் பண்ணணும். நான் வந்து என்ன பண்ணுறேன், மேக்ஸிமம் வந்து இப்போ வந்து ஒரு 2-3 செட் நாங்கள் வந்து ஹெவி போட்டு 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 கிட்டத்தட்ட வந்து ஹெவி வெயிட் ஃபுல்லாக போட்டாச்சு. அதனால் லாஸ்ட்டில் வந்து நான் போடுறேன். நீங்கள் அப்படி போடக்கூடாது. புஷ்அப் போட்டதும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடணும். நான் எதுக்கு ஹெவி வெயிட் போட்டு காட்டினேன்னா, இப்போ லைட் வெயிட்டில் போடும்போது உங்களுக்கு பிரீத் அவுட் பெருசாக உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது தெரியாது. ஹெவி வெயிட் ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு ஹெவி வெயிட்டில் போடும்போது தான் உங்களுக்கு வந்து பிரீத் அவுட் எப்படி நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு தெரியும். இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நல்லா வந்து ஒரு லோடு எடுத்து போடும்போது தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஓகேங்களா? 2 கிளாஸ் முடிச்சு மூணாவது கிளாஸ் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நார்மல் பெஞ்ச், நீங்கள் எந்த மாதிரி பெஞ்சில் யூஸ் பண்ணிக்கலாம். 2 டம்பிள்ஸ் இருக்குது. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா டம்பிள் ப்ரெஸ் பண்ணுறோம். பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணுறது நார்மல் பண்ணுவோம். டம்பிள் ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா இன்னும் கை கீழே போகும், நல்லா இங்கே கொண்டு வரோம். மேலே போகும்போது என்ன பண்ணுறோம்னா திருப்பி கொண்டு வந்து நல்லா இன்னர் செஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். ஓகேங்களா? இன்னர் ப்ளஸ் அப்பர் லோடு கொடுக்கணும். நல்லா பாருங்கள். பார்த்துக்கோங்க. கொஷின் இந்த மாதிரி வச்சுருக்கோம். இங்கேருந்து பிரீத்தின் நல்லா கீழே கொண்டு போகிறீங்க, மேலே வரும்போது ரொட்டேட். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் லோடு போகும். இது மாதிரி எப்போதும் டச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டச் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கிளாஸ்லேயே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நம்ம வந்து சூப்பராக வந்து செஸ்ட் வந்து பம்பாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி எடுக்கிறீங்க நல்லா ஃபுல்லாக பிரீத்தின் ஹோல்ட் ஒன்றரை பிரீத் அவுட். இது போல் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். பிரீத்தின் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு வந்து மசில் டயர் ஆகாது, எனர்ஜி உங்களுக்கு ரிகவரி ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம், செஸ்ட் வந்து செஸ்ட் ப்ரெஸ் பண்ணுறோம். ஃப்ரண்ட் வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி மிஷின் வந்து செஸ்ட் ப்ரெஸ் மிஷின் வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் நல்லா வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஹெவி வெயிட் போடலாம். இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹெவி வெயிட் தான் போட்டிருக்கேன். இப்போ அது மாதிரி லெக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிங்க. இந்த இடுப்பு பகுதி வந்து சில பேர் இப்படி வச்சு பண்ணுவாங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது. நல்லா கம்ஃபர்டபுளாக பெஞ்சோடு ஒட்டிக்கிட்டு நல்லா முதுகு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவீங்க. சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க. இப்போ சில பேர் இந்த மாதிரி இப்படி பண்ணுவாங்க, பண்ணக்கூடாது. நல்லா மேலே அப் பண்ணி அப்போ தான் புஷ் பண்ண உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பொசிஷனில் ப்ரீத் இன் பார்த்துங்க. சூப்பரான எக்ஸசைஸ் பாருங்கள். Breathe in, hold, breathe out. பார்த்துங்க.
நல்லா உங்களுக்கு செஸ்ட் உண்மையிலே செம்ம ஃபீல் ஆகும். கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா தான் ஃபீல் ஆகும். இல்லாட்டினா மசில்ஸ் அங்கங்கே சில பேர் up down shoulder up down ஆகும். அதெல்லாம் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி பண்ணணும். ஓகே, சூப்பர் கிளாஸ் இது. வாங்க நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த செஸ்ட் ப்ரெஸ் மிஷின் இல்லை அப்படின்னாலும் சரி, இல்லை இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் கூட நீங்கள் இப்போ நான் பண்ண போகிற சின்ன ஒரு தம்பிள்ஸ், ஒரு 2 கிலோ தம்பிள்ஸ் 5 கிலோ வரும்போது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். 5 கிலோ வரைக்கும் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ 2.5 kg wait இருக்குது. இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். உங்களுக்கு அப்பர் செஸ்ட்டை அந்த இன்னர் ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து ஒரு 2 வேரியேஷன் கிளாஸ் போடுறேன். இது வந்து நம்ம கேபிள் கிராஸ் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டர். இல்லைன்னா வந்து தம்பிள்ஸ்லேயே பண்ணிங்கன்னா இப்போ பாருங்கள், நான் ஷர்ட் ரிமூவ் பண்ணிட்டு பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது எங்கே கரெக்டாக வந்து லோடு போகுது தெரியும். ஓகேங்களா? ஆமாங்க ஆமாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறீங்க, செஸ்ட். ஓகே, இப்போ நம்ம இந்த பொசிஷனில் இருந்து பாருங்க, நேராக வச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த பாருங்க, செஸ்ட் நேராக வச்சுருக்கேன். வச்சுட்டு சைடு வச்சு இப்போ சல்லு சல்லு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போயிட்டு இப்படி வரும்போது லைட்டாக இந்த சைடு பாருங்க, போயிட்டு அப்படி ரெண்டு வருஷம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரெண்டும் ஒரே டைப் மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கிராஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த கிராஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா மேக்ஸிமம் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக நின்றுக்குங்க. நின்றுட்டு கை ஓவரால் மேலே breathing one time right up, right up, left up, right up, left up. ஓகேங்களா? நல்லா உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் இன்னும் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஒரு கிளாஸ் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நீங்கள் ஒரு ஒரு கிளாஸ் பண்ணி முடிச்சதும் எல்லா கிளாஸுமே நீங்கள் பண்ணதுமே என்ன பண்ணணும் பாருங்கள். இந்த பாருங்க, நல்லா அப்படி இந்த பாருங்க, இங்கேருந்து நல்லா ஒரு ஜூம் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த பாருங்க, இதை நம்ம டார்கெட் பண்ணுறோம், இங்கே டார்கெட் பண்ணுறோம் பாருங்க. இது போல் கை லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டு இது போல் ஒரு ஐசோமெட்ரிக் கிளாஸ் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் 20 செகண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கே சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அந்த எலும்புலாம் நல்லாவே தெரியும், ஷோல்டர் அந்த அளவுக்கு இருக்காது. பட் நம்ம இந்த கிளாஸ் ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த அளவுக்கு சேவ் கொண்டு வந்துருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபைனலாக ஒரு கிளாஸ் பார்க்க போகிறோம். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கிளாஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து டபுள் பார் டிப்ஸ், ஓகேங்களா? இந்த டபுள் பார் டிப்ஸில் நம்ம வந்து ஏற்கனவே டபுள் பார் டிப்ஸ் வந்து நான் ஆல்ரெடி கிளாஸஸ் போட்டிருக்கேன். பட் இந்த கிளாஸில் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு மேக்ஸிமம் கொண்ட செஸ்ட்டுக்கு நல்லா பம்பிங் கொடுத்துங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஓவரால் நம்ம வந்து இன்னர் செஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணோம். அதான் செஸ்ட் மசில்ஸ்க்கு அப்புறம் நம்ம சேவ் கொடுக்கணும். இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா செஸ்ட் மசில்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு செட் போடுறீங்க. ரெண்டு செட் எப்படி பண்ணுறோம்னா இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருந்துங்க. செஸ்ட்டுக்கு மட்டும் லோடு போகணும். பாருங்கள், ஃபுல்லாக கீழே. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபுல்லாக இறங்குனேன், ஆஃப் தான் மேலே வந்தேன். ஏன்னா செஸ்ட்டு மசில் தான் மேக்ஸிமம் லோடு. ஃபுல்லாக இறங்கி ஆஃப் மேலே வந்தேன், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஃபுல்லும் பண்ணுறேன், ஓகே. ஃபுல்லு மேலே ஏறுறேன். உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து செஸ்ட் லோடு போகணும்னு சொல்லிட்டு. இதான் நம்ம ஃபைனல் கிளாஸஸ். அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன ஸ்ட்ரெச்சஸ் தான் பண்ணுவோம், ஓகேங்களா? பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து இருக்கிற ஒரு சூப்பரான கிளாஸஸ். நம்ம வந்து இதை மிஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? பேரலல் டபுள் பார் டிப்ஸ் வந்து ஓவரால் செஸ்ட்டுக்கு தரமான கிளாஸ், ஓகேங்களா? எங்களுக்கு வந்து சின்ன வயசுல அதிகமாக இதான் பண்ணுவோம். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து என்ன பண்ணோம்னா, இது வந்து ஒரு கிளாஸஸ் கிடையாது. கிளாஸ்னால் கிளாஸில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம், ஓகே. ஆனால் இது வந்து ஐசோட்ரானிக், அதாவது மூவ்மெண்ட்ஸ் கிடையாது, ஐசோமெட்ரிக் நம்ம வெயிட் எடுத்து பண்ணுறோம். அது என்னென்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் கிளாஸு. இப்போ இந்த கிளாஸ் வந்து பார்த்துங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு நல்ல செஸ்ட்டு பம்பிங்காகவும் அந்த நீங்கள் கேட்ட மிடில் செஸ்ட்டு ஃபுல் ஃபோக்கஸ் உங்களால் பண்ண முடியும். ஆனால் என்னென்னா நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணும். Chest up close up close பண்ணுறீங்க. ஃபஸ்ட் நம்ம நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் கொடுத்துருவோம். நல்லா மசில்ஸ் வந்து ஃபுல்லாக டேர் ஆகும். உள்ளார டேர்னால் ஃபுல்லாக கிழிஞ்சிடக்கூடாது. அந்த ஸ்வீட் பெயின் சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து ஒர்க் அவுட் எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அந்தளவுக்கு மசில் டேர் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஹோல்ட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, க்ளோஸ் பண்ணுறீங்க. அது என்னங்கிறத ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். சல்லு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெயிட் ஹெவியாக போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் வெயிட்டு போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இழுத்துறீங்க, ஓகேங்களா? நான் பாருங்கள், இழுத்துட்டு இப்போ எங்கே போகுது, லோடு வந்து ஷோல்டர் போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பாருங்க, ஜஸ்ட் செஸ்ட் அப் கிளாஸ் மீனிங் தான். Chest up, chest up, 1 2 3 4.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது போல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தனி பம்பிங் ஃபீல் ஆகும். தனியாக ஒரு நல்ல ஒரு பம்ப் ஃபீல் ஆகும். இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஓவரால் கிளாஸ் பண்ணிட்டு நீங்கள் எடுத்ததுமே இந்த கிளாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபீல் தெரியாது. இப்போ நான் எவ்வளோ கிளாஸ் சொன்னேன், இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் வந்து பம்ப் பண்ணும்போது உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் இருக்கும். ஒர்க் அவுட் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ இருந்தாலும் செல்ஃப் டிஃபென்ஸ், டயட், ஃபிட்னஸ் சம்மந்தமாக, பாடி பில்டிங் சம்மந்தமாக, டிபார்ட்மெண்ட்டில் போலீஸ் மிலிட்ரி வரதுக்கு ஃபிசிக்கல் சம்மந்தமாக எந்த டவுட்லாம் கேளுங்க, கண்டிப்பாக வீடியோ போடுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai.